Hi friends, thirty days diet விலாகில் டே செவன்டீன் பார்க்குறோம். வியாழக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ, ஏப்ரல் மூணாந்தேதி இந்த வாரம் வியாழக்கிழமை எடுத்த வீடியோ. சளி எனக்கு பிடிச்சிருச்சு, பசங்களுக்கும் பிடிச்சிருச்சு. ரொம்ப உடம்புக்கு நல்லா இல்லை, அதனால் நான் வந்து வீடியோ எடுக்கலை. கொஞ்சம் கொஞ்சம் டயட் ஃபாலோ பண்ணேன், இருந்தாலும் அதிகமாக ஃபாலோ பண்ண முடியல. அதனால் நான் வந்து அஞ்சு நாள் லீவ் எடுத்துகிட்டு திரும்பவும் இப்போ கண்டினியூ பண்ணுறேன். வெயிட் பார்த்திங்கன்னா எழுபத்தி ஆறு இரநூறு கிராம் இருக்குது. கிட்டத்தட்ட அரை கிலோ கூடிருச்சு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபாலோ பண்ணுறதுக்கு பாருங்கள். ஸ்கிப் பண்ணிட்டோம்னா அதுக்குள்ளே திரும்பவும் டயட்டு ஃபாலோ பண்ணோம்னா ரொம்ப கடுப்பாக இருக்குது, ஏண்டா அப்படின்ற மாதிரி ஆயிடுது. ஸ்கிப் பண்ணாமல் ஓரளவுக்கு பாருங்கள் டயட் ஃபாலோ பண்ணுறதுக்கு. காலையில் பார்த்திங்கன்னா சமையல் முடிச்சாச்சு. சாப்பாடு வடிச்சிட்டு பசங்களுக்கு ரசம் வச்சு கேரட் பொரியல் வச்சு ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. ரசம் கொடுத்தா கொஞ்சம் செரிமானமாக இருக்கும் பாருங்கள். அதனால் நல்லா வாந்தி எடுத்துகிட்டே இருந்தாங்க. ஸ்கூலுக்கு தாட்டுறதுக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. இன்றைக்கி வந்து ஃபுல் டே, இன்றைக்கும் நாளைக்கும் ஃபுல் டேன்றதுனால காலையிலேயே லன்ச் ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. ரசம் சாப்பாடு தான். எனக்கும் கொஞ்சம் நல்லா இல்லாமல் இருந்தது, இப்போ தான் பரவாயில்லாமல் இருக்குது. டயட்டு வந்து ஒரு நேரம் ஃபாலோ பண்ணுவேன், ஒரு நேரம் ஃபாலோ பண்ணலை. அதனால தான் இடையில கேப்பு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எனக்கு காலையிலேயே சாப்பாடு வச்சு சாப்பிட்டேன். அந்த டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்டதுனால இந்த சாப்பாடு சாப்பிட்டே ஆகணுன்றது மைண்டுக்குள்ளே போய் மாட்டிக்கிச்சு. அதனால் இன்றைக்கி சாமரிசி சாப்பாடு கொஞ்சம் வச்சுட்டேன். கேரட் பொரியல், சுண்டல் குழம்பு ஊற்றி சாப்பிட்டாச்சு. பசங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் வைக்கும்போது கொஞ்சமாக சாதம் எக்ஸ்ட்ரா இருந்தது, அதை எடுத்து வச்சுருந்தேன். அதையும் ஒயிட் ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நமக்கு நல்லா ஹெவியான பிரேக்ஃபாஸ்ட்டு. டயட்டை ஸ்கிப் பண்ணிவிட்டு திரும்ப அந்த நார்மல் டயட்டுக்குள்ளே வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாருக்கொசரமோ வர்ற மாதிரி இருக்குது. அப்படியாவது எப்படியோ கஷ்டப்பட்டு வந்து நம்ம வீடியோ ஷேர் பண்ணலாம், அப்படின்னா தான் நம்மளே ஒழுங்காக வந்து டயட் ஃபாலோ பண்ணி வீடியோ ஷேர் பண்ணுவோம் அப்படின்ட்டு நான் வீடியோ ஷேர் பண்ணி பண்ணணும் அப்படின்றதுக்காக எடுத்துகிட்ருக்கேன். ஷேர் பண்ணாமல் நான் டயட் இருப்பேன், இருந்தாலும் அதை கண்டினியூஸாக வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண மாட்டேன். அதனால தான் வீடியோ ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். தங்கச்சி வீட்டுக்கு வந்தேன். தங்கச்சி பார்த்திங்கன்னா சொரக்காய் பொரியல் செய்யணும்னு சொல்லி சொரக்காய் அறுத்துட்டு இருந்தா. ஏம்மா சளி பிடிச்சி எல்லாம் வாந்தி எடுத்துட்டு கிடக்குறாங்க, எதுக்குமா சொரக்காய் அப்படின்னா, இல்லை நமக்கு தான் பசங்களுக்கெல்லாம் காலையிலேயே ஸ்கூல் அனுப்பியாச்சுல அப்படின்ட்டா. நான் சளி நீ வந்து சளி பிடிக்கிறதுக்காக சொரக்காய் வைக்கிறடி, நான் சளி போகணுன்றக்கோசரம் கொள்ளு பயிர் வேக வச்சு கூட்டு ரசம் வச்சிட்ருக்கேன் அப்படின்னேன். அப்படியெல்லாம் இல்லை போ அப்படின்னு பேசிகிட்டு இருந்தா. சரி இவ்வளோதானா, நீ நம்பவே மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு கொள்ளு வேக வச்சுருந்தேன். அதில் கொள்ளு தொக்கு வச்சுட்டு கொள்ளு ரசம் வச்சேன். எனக்கு லஞ்சுக்கு இந்த கொள்ளு பயிர் தான் கொஞ்சம் எடுத்து வச்சு சாப்பிட்டேன். உப்பு போடாமல் வேக வச்சுட்டு அதனால் கொஞ்சம் சப்புன்னு தான் இருந்தது. ஆனால் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். சாப்பாடு சாப்பிட்ணும் சாப்பாடு சாப்பிட்ணும் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ணும் அப்படின்றது தான் இருந்தது என் மனசுக்குள்ளே. எனக்கே கஷ்டமாக தான் இருந்தது, ஏன்டா ஸ்கிப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி.
சரி இனினாச்சும் இனி பதினஞ்சு நாள்லனாச்சும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணலாமே அப்படின்ட்டு திரும்பவும் ஃபாலோ பண்ணுறேன் டயட்டை. ஸ்கிப் பண்ணிட்டோம் அன்றைக்கி அப்போவும் தொலைஞ்சிருவோம். ஆனால் நமக்கு இருக்கிற வெயிட்டுக்கு வருஷம் ஃபுல்லாகவே டயட் இருந்தாலும் வெயிட் லாஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். ஏன்னா அவ்வளோ வெயிட்டு, ஹைட்டுக்கு தகுந்த வெயிட் இல்லாமல் ஏறி வச்சுருக்கோம், ஏற்றி வச்சுருக்கேன். அதனால் ரொம்ப பொறுமையாக இருந்தால் தான் இந்த வெயிட் லாஸ்லாம் நடக்கும். எக்ஸசைஸ் இல்லாமல் இருக்கிறதுனால எக்ஸசைஸ் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் சர சரன்னு குறையும் பார்த்துக்கோங்க. சதையும் கொஞ்சம் டைட் ஆகும். இல்லைன்னா என்னையாட்டம் தான் தொந்தியும் தொப்பையுமா இருக்கணும். எனக்கெலாம் சதை டைட்டாட்டி ஆகாட்டியும் பரவாயில்ல, கொஞ்சம் டயட்டு மூலமாக வெயிட்டு கொஞ்சம் குறைஞ்சா போதும் அப்படின்ட்டு தான் இப்போ டயட் மட்டும் இருந்துகிட்ருக்கேன். லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு பசங்களாம் வந்ததுக்கப்புறம் டியூஷனில் கொண்டு போய் விடணும். அதுக்காக கிளம்பிட்டேன். வேர்க்கடலை வாங்கி வேர்க்கடலை பர்ஃபி இருந்தது, நான் ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டேன். எனக்கு கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டேன். அது என்னது உங்களுக்கெல்லாம் வீட்டில் இருக்குது அப்படின்னு. போயிட்டு வந்து சாப்பிட்டுக்கோங்க அப்படின்ட்டு அவங்கள கொண்டு போய் டியூஷனில் விட்றதுக்காக போயிட்டேன். சைக்கிள் எடுத்து வச்சு ரெடியாக இருக்கேன் என் தங்கச்சி பையன். சைக்கிளில் போவானுங்க, நான் வண்டியில் கூட்டிகிட்டு போவேன். திரும்ப என் தங்கச்சி போய் கூட்டிகிட்டு வந்துடுவா. ஈவினிங் வந்து பார்க்குக்கு வந்துட்டேன், வாக்கிங் வரணும் அப்படின்றதுக்கோசரம். என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு மூவாயிரம் ஸ்டெப்பு நாலாயிரம் ஸ்டெப்பு நடப்பேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் உட்காந்து ரெண்டு பேரும் கதை பேச கிளம்பிடுவோம். அது இப்படி இது அப்படி ஆச்சா போச்சா தெக்கால வடக்காலன்னு எதையாவது பேசுவோம். எல்லாம் பேசி முடிச்சுட்டு கடைசியில் சீரியலுக்கு வந்து பேசி முடிச்சிடுவோம். அதை பற்றி பேசிட்டு ஏதோ அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு ஏதோ சும்மா ஜாலியாக சத்த நேரம் பேசுவோம். எல்லா மாதிரி எல்லா பொண்ணுங்க மாதிரி தான் புரணி பேசுகிறது இல்லாமல் இருந்தால் எப்படி அது பொண்ணுங்களா அப்படின்ற மாதிரி கடைசியாக புரணி பேசி முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவோம். சாயந்தரம் ஆறரை ஆனால் கிளம்பிடுவோம். ஒரே கொசுக்கடி பொறுக்க முடியாது. ஆறரை ஏழு மணினா கிளம்பிடுவோம், உட்காரவே முடியாது. அப்புறம் வாங்க கடைக்கு போகலான்னு சொல்லவும் அப்புறம் கடைக்கு போயிட்டோம். போய் முட்டை வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு முட்டை வாங்குறதுக்காக வந்துட்டோம். ஒரு பதினஞ்சு முட்டை வாங்கிட்டு அவங்களுக்கு ஏழு முட்டை, எங்களுக்கு எட்டு முட்டை. வீட்டுக்கு வந்தாச்சு. எங்களுக்கு மட்டும் முட்டை வாங்கி தராத பெரியம்மா, உங்களுக்கு மட்டும் நீங்கள் வாங்குறேன் அப்படின்னு. எல்லாத்துக்கும் சேர்த்து தான் வாங்குறதையா, வா போகலாம் அப்படின்ட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு. கா போகும்போது வண்டியிலே போயிட்டேன். இவங்க தான் நடந்து வந்தாங்க. அதனால் நான் என் தங்கச்சி ஓட்டினா நான் வந்து பின்னாடி உட்காந்துக்கிட்டேன். முட்டை வாங்கிட்டு போ, உடச்சி போடாமல் கொண்டு போகணும், கொஞ்சம் ஆடாமல் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கும் முட்டையை பிரித்து கொடுத்துட்டு என் பசங்களுக்கும் மாமியாருக்கெல்லாம் ஆம்லெட் போட்டு கொடுத்துட்டு தோசை எல்லாம் ஊற்றி கொடுத்துட்டு எனக்காக தோசை ஊற்றிட்டேன். உங்களுக்கு மட்டும் இத்தனை முட்டையா அப்படின்னு. எனக்கு டின்னரே இதுதான், நீங்கள் பேசாமல் சாப்பிடுங்க அப்படின்ட்டு கொடுத்தாச்சு. சாப்பாடும் இருக்குது. சாப்பாடு சாப்பிட்றவங்க சாப்பாடு சாப்பிட்டும், இல்லைன்னா தோசை சாப்பிட்றவங்க தோசை சாப்பிட்டும் அப்படின்ட்டு வச்சுட்டேன்.
அத்தைக்கு மட்டும் தோசை ஊற்றி ஆம்லெட் ஊற்றி கொடுத்தாச்சு. பசங்களுக்கு கொள்ளு கூட்டு சாப்பாடு இருக்குது. சளி பிடிச்சிருக்கு இல்லைங்களா, அதனால் சாயந்தரம் சாப்பாடு இல்லைன்ட்டாங்க. அதனால் நைட்டு வந்து டின்னருக்கு சாப்பாடு கொள்ளு ரசமே வச்சு கொடுத்துட்டேன். எனக்கு ஒரு நாலு முட்டை போட்டு, சாரி மூணு முட்டை இருக்கும், மூணு முட்டையை ஊற்றி நல்லா ஒரு வெங்காயம் போட்டு ரெண்டு ஆம்லெட் மாதிரி ஊற்றி பெருசு பெருசாக ஊற்றி சாப்பிட்டேன். அதுவே கொஞ்சம் செரிமானம் ஆகாத மாதிரி தான் இருந்தது. பேசாமல் ஒரு மூணு முட்டை இல்லாட்டி ரெண்டு முட்டை ரெண்டு முட்டை மட்டும் போட்டு ரெண்டு ஆம்லெட் ஊற்றி சாப்பிட்ருக்கணும். மூணு முட்டையை ஊற்றி சாப்பிட்டது அப்படியே ஒரு மாதிரி நெஞ்சை கரைக்கிற மாதிரியே இருந்தது. என் தங்கச்சிக்கிட்ட வாய்ஸ் ஓவரே கொடுக்க முடியாது, பாத்திரத்தை போட்டு உருட்டிகிட்டே இருக்கா. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஷார்ட்ஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஷார்ட்ஸில் ஃபுல்லாக முழுசும் சொல்ல முடியல, அதனால் லாங் வீடியோவும் விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். எது செஞ்சாலும் கிச்சன்லேயே ரெண்டு வாரம் சாப்பிட்டு போட்டு தான் அப்புறம் போய் உட்காந்து சாப்பிட வே சாப்பிடுவேன். அது வந்து என்னோடய பழக்கமாகி போச்சு. இந்த மாதிரி உங்களுக்கும் இருக்கா அப்படின்றத சொல்லுங்கள். அதாவது கிச்சன்லேயே ரெண்டு வாய் அள்ளி சாப்பிட்டு அப்புறம் போய் உட்காந்து சாப்பிட்றது. டயட் ஃபாலோ பண்ணி மட்டுமே வெயிட் குறைக்கிறேன், எக்ஸசைஸ் பண்ணுறதில்ல. நான் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணுனீங்கன்னா கொஞ்சம் எக்ஸசைஸ் செஞ்சு வெயிட் குறைக்கிறது பாருங்கள். அப்படின்னா தான் சதையெல்லாம் கொஞ்சம் டைட் ஆகும். நம்ம வந்து வித்தவுட் எக்ஸசைஸில் தான் போயிட்டுருக்கு டயட்டு. தேர்ட்டி டேஸ் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சேன், கேப் விழுந்து திரும்பவும் ஃபாலோ பண்ணியிருக்கேன், ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் டயட் ஃபாலோ பண்ணுறதுக்கு. திரும்ப வந்து வெள்ளிக்கிழமை வெயிட் செக் பண்ணி பார்த்தேன், எப்பவும் போல் இன்க்ரீஸ் தான் ஆகிருக்கு. நம்ம வாய் சும்மா இருந்தால் தானே வெயிட் குறையும். வாய் சும்மா இருக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறது, எதையாவது சாப்பிட்டு போடுறோம். சரி அப்படின்னு சத்தானது சாப்பிட்டாலும் அதை குவான்டிட்டி அதிகமாக எடுத்து சாப்பிட்டுறோம். இப்படி தான் போகுது. இனினாச்சும் ஸ்ட்ரிக்டாக இனி இனி வர்ற பதினஞ்சு நாளில் ஃபாலோ பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். சரி, நாளைக்கு பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.